ஆஹா, நல்ல அழகான இடம்.
ரசிக்கிறியா?
பசிக்குது. என்கிட்ட நாலு நாளா இருக்குது.
டேய், இதுக்கு இட்லி வாங்கினா ஆளுக்கு ஒண்ணு ஒண்ணு சாப்பிடலாம்.
நான் சாப்பாடே சாப்பிடலான்னு இருக்கிறேன்.
நாலு வச்சுக்கிட்டா
பேப்பர், பழைய பேப்பர் வாங்குறது பேப்பர். டேய் மணி, இந்தா இந்த நாலு நாளுக்கு பழைய பேப்பர் வாங்கிட்டு போடா.
அத திங்கலாங்கிறியா?
கழுத ஐடியா பண்ற போடா. சூடான செய்தி. இன்று சைனா பஜாரில் ஒரே பரபரப்பு. இரண்டு இளைஞர்களின் சாகசம். இன்றைய செய்தி நாளைய சரித்திரம். தந்தை அந்தே பேப்பர் பேப்பர் இந்தோ முந்தோ. இந்த பேப்பர் விடு. இன்று சைனா பஜாரில் ஒரு சோழகிரி ஏமாந்தார். நாலாம் பக்கம் பார்க்க. இங்கே இன்னொருத்த ஏப்பா, நகரில் மொத்த ஏமாந்தவர்கள் எண்ணிக்கை என்னாச்சு? பத்தாச்சு. அத்துமா? பத்தாது. பத்தாதா? Paper paper.
Oscar நகரில் பாரத பிரதமர் லால் பகதூர் சாஸ்திரி மரணம். அடப்பாவி, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஆறு ஜனவரி பேப்பரை எழுபது ஜனவரியில அது இன்னைக்கு பேப்பர் சொல்லி விற்கிறான். விடக்கூடாது, திருட்டு பையன்.
சைனா பஜாரில் மொத்தம் முப்பது பேர் ஏமாந்தனர்.
போதுமாடா?
போதும். பாத்தியா பொய் எவ்வளவு சீக்கிரம் ஏற போகுதுன்னு. பேப்பர் பேப்பர். இன்று சைனா பஜாரில் மொத்தம் முப்பது பேர் ஏமாந்தனர்.
முப்பது பேர் இல்லடா, இருபத்தி ஒன்பது பேர் தான் ஏமாந்தான். நான் ஒருத்த முழிச்சுக்கிட்டேன். பழைய பேப்பரை கொடுத்து நீ ஏமாத்த பாக்குற.
ஐயா ஐயா தம்பி, இப்ப பாருங்க, நான் வந்து வாக்காளர் பட்டியல் செக் பண்ண வந்திருக்கிறேன்.
அதுக்கு நான் என்ன பண்ணணும்?
இந்த வீட்டுல உள்ளவங்க விவரம் வேணும்.
நான் இந்த வீடு இல்ல, சீட்டாட வர்றவன் கை குறைந்து கூட்டிட்டு வர போறேன்.
இந்த வயசுலயேவா சீட்டாட்டம்?
நான் என் தம்பியை கூட்டிட்டு வர போறேன்.
என்னங்க ஏங்க
இல்லாம கல்யாணமா? என்ன அப்படி சொல்லிட்டீங்க? நான் கண்டிப்பா வரேங்க, நிச்சயம் வரேன். ஆமா, மாப்பிள்ளை வீட்டுல என்ன நகை போடுறாங்க?
Good morning sir.
அறிவு இருக்கா உனக்கு? முக்கியமான விஷயம் போன்ல பேசிட்டு இருக்கல, கொஞ்ச நேரம் இரு. ஹலோ, நான் தான் நான் தான். அப்புறம் என்னங்க மறுபடியும் அப்படியே கேக்குறீங்க? நான் நிச்சயம் வந்துடுறேங்க. வச்சுட்டுமா? வச்சுறேன். இப்ப சொல்லு, என்ன வேணும் உனக்கு?
நானு வாக்காளர் பட்டியல் சரி பார்க்க வந்திருக்கிறேன். இந்த வீட்டுல உள்ளவங்க விவரம் வேணும்.
வாக்காளர் பட்டியல் சரி பார்க்க போறியா? இந்த வீட்லயா? நான் இந்த வீடு இல்ல, எதிர் வீடு.
நீங்க எப்படி சார் புஸ்தகம் படிக்க வந்தீங்களா? நீங்களும் இங்க வீடு இல்லையா? நீங்க யாரோ?
எங்க வீட்டுக்குள்ள வந்து என்ன யாருன்னு கேக்குறியா?
அப்பா, நான் வந்து ஆக்காளர் பட்டியல் செக் பண்ண வந்திருக்கிறேன்.
மிஸ்டர், நீங்க யார்?
இந்த வீட்டுல இருக்கிறவங்க விவரம் வேணும் எனக்கு. சார் உங்க பேரு?
சிவா.
சிவா. இதோ இருக்கானே சிவா. ஆமா, உங்களுக்கு என்ன வயசாகுது?
அதாவது ஏழரை கழுத வயசு.
ஒரு கழுதைக்கு என்ன வயசு?
மிஸ்டர், கழுதைக்கு என்ன வயசுன்னு சொல்றதுக்கா நான் இங்க இருக்கேன்?
சரி, உங்களுக்கு எவ்வளவு ஆச்சுன்னு சொல்லுங்க.
முப்பத்தி அஞ்சு.
ஏன் சார் இந்த வீட்டுல வேற யார் சார் இருக்காங்க?
இருக்கான ஒருத்தன், ஒண்ணுக்கும் உருப்படாதவன், மூத்தவன், மரண முசுடு.
என்ன பத்தி யாராவது அனாவசியமா இந்த வீட்டுல பேசினா உடனே ஒரு கொலை விழும்.
ரோஷத்துல ஒண்ணும் குறைச்சல் இல்ல.
இப்ப வாய மூடுறானா இல்லையா கழுத?
என்ன சார் இதுன்னா?
என்ன சார், நாங்க ரெண்டு பேரும் அண்ணன் தம்பிங்க தான், கூட பிறந்தவங்க தான். ஆனா எங்களுக்குள்ள பேச்சுவார்த்தை கிடையாது. அஞ்சு வருஷமா பேச்சுவார்த்தை கிடையாது. நீங்க யாரோ என்னவோ உங்ககிட்ட அந்த மடைய என்ன பத்தி ஏன் பேசணும்?
அவனுக்கு வயசாகி போச்சு, இப்படித்தான் ஏதாவது வளருமா?
வயசாயிடுச்சா? வயசாயிடுச்சா? ஐம்பது வயசு மனுஷனை காட்டிலும் முப்பது வயசுல கழுதை இன்னும் ஓல்டா தெரியும் சொல்லுங்க.
சார் உங்களுக்கு எத்தனை கழுத வயசு?
அந்த கழுதையை விட ஒரு கழுத வயசு கூட.
கழுத கழுதன்னு சொன்னா அவன் சொன்னானே அந்த கொலை இப்போ இப்ப விடும்.
என்ன சார் இது? நான் ஒரு கவர்மெண்ட் அதிகாரி.
யாரா இருந்தா என்ன சார், யாரா இருந்தா என்ன? அண்ணன் கிட்ட தம்பி பேசுற பேச்சாது நியாய நியாயம் பாக்குறது இல்லையா?
அவர் சொல்றது ரொம்ப கரெக்ட் சார். போறானே அவனுக்கு மரியாதையும் தெரியாது, ஒரு மண்ணும் தெரியாது.
நீயாப்பா வா, சும்மாரா வெக்கம் கெட்டவனே,
யார யார வச்சு கட்டவன்? நானா உங்க தம்பியா?
சொந்த மச்சான்.
ஹலோ.
அடா
ம், இதுல ஒண்ணும் குறைச்சல் இல்ல. கூட பிறந்த தங்கச்சி புருஷன் போனானே அறிவு கெட்டவன் தம்பி, அவனுக்கும் இந்த மானம் கெட்டவனுக்கும்
அவருக்கு அறிவு கட்டு இருக்கு, இவருக்கு மானம் கட்டு இருக்க.
கொஞ்ச நேரம் தொடர்ந்தாப்புல இந்த வீட்டுல நீ இருந்த உனக்கு ஏதாவது கெட்டு போகாம. இவங்க ரெண்டு பேருக்கும் கோர்ட்ல கேஸ் நடக்குதப்பா, மான நஷ்ட வழக்கு.
என்ன கேஸ்? மான நஷ்ட வழக்கா?
ம், ஒரே வீட்டுல இருக்கிறவங்களுக்குள்ள தேவைதானா? தேவைதானா? உருப்படாத பசங்களா, உருப்படாத பசங்களா, அழிஞ்சு போறீங்களா? அழிஞ்சு.
கேசே போட மாட்டேன். சொந்த மச்சான் தான், அதுக்காக கண்ணா பின்னான் திட்டுறதா விடுவனா? கோர்ட்டுக்கு இழுத்தேன். மான நஷ்ட வழக்கு தப்பா?
இல்ல இல்ல.
சிவாவை நான் கோர்ட்ட தலைகுனிய வைக்கல, என் பேர் ஈஸ்வரன் இல்ல.
உங்க பேர் ஈஸ்வரனா?
பேடி பையன், பேடி பையன். ஆண்டவனுக்கே அடக்குவா. அதான் ஆண்டவனா பார்த்து இவன் தலையில ரெண்டு பொண்டாட்டியை கட்டிவிட்டான், இவனும் தாலி கட்டிவிட்டான்.
பொண்டாட்டிக்கு தாலியை கட்டாம பின்ன தூளியா கட்டுவாங்க.
இப்ப மாட்டிட்டு முழிக்கிறானே.
அப்போ சிவா சாருக்கு ரெண்டு பொண்டாட்டியா?
பத்தரா
போதும். பொண்டாட்டிங்க பேரு?
பேராவது மண்ணாங்கட்டியாவது, ஒன்னு தாடக, இன்னொன்னு சூர்பனக.
யாரு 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 தாடக?
என்ன தாடகைன்னு சொன்ன உங்க வாய் அழுகி போயிடும்.
ம், மூத்த சம்சாரம் பெரிய சரஸ்வதி சபதம் பண்றான்.
சரஸ்வதியா வீணா வாசிப்பாங்களா?
தாடகையா சூர்பனகையா? எங்க இன்னொரு தடவை சொல்லுங்க. உங்க பொண்டாட்டி மண்டோதரிக்கு நாங்க ஒண்ணு குறைஞ்சு போயிடல. மண்டோதரியா? யார் மண்டோதரி? எவ மண்டோதரி? மண்டே பொழந்துருவேன். ஆமா,
உங்க சம்சாரமா பேர் மண்டோதரியா?
யோ அகிலாண்டம் அப்படி இருக்கும் பாரு.
அகிலாண்டமாவது அண்டசாகரமாவது என்னங்க பேர் இது?
எதுக்கு என்னத்துக்கு என் பேரை ஏன் எழுதிட்டு போறீங்க? முதல்ல அதை அடிங்க. கண்ட கண்டவங்க வந்து என் பேரை எழுதிட்டு போறதா?
இது வந்து வா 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 வாக்காளர் பட்டியல்.
அப்படின்னா அதுக்கு என்ன தெரியும்? அதுக்கு இங்கிலீஷும் தெரியாது, தமிழும் சரியா வராது. அரகுற அரகுற ரெண்டு கட்டான். யார பார்த்து அரகுறைங்கிற? இந்த கிண்டல்லாம் உன் சக்களத்தி ஒய்யாரி கிட்ட வச்சுக்க.
ஒய்யாரியா? ஒய்யாரிங்கிற பேரே பட்டியல இல்லையே.
ஒய்யாரி என்ன, அவ பெரிய கைகாரி, ரெண்டாவது சம்சாரம். இதோ இவதான்.
என்ன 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 பத்தி பேச்சு நடக்கிற போல இருக்க. நாத்தனாக்காரின்னா நடந்துக்கிற முறையில நடந்துகிட்டாதான் மரியாதை கிடைக்கும். ஏ அகிலாண்டம், புரியுதா? இல்லன்னா யுத்த காண்டம் தான் நடக்கும்.
அம்மா, உங்க பேரு கைகாரியா ஒய்யாரியா?
ஒய்யாரியா? இவ சொன்னாளா? நான் எப்படி சிங்காரிச்சுக்கிட்டாலும் அழகாத்தான் இருக்கும், அதுக்காக பொறாமப்பட்ட முடியுமா? சில பேரு என்னதான் அலங்காரம் பண்ணிட்டாலும் அசிங்கமா இருக்கும்.
வாய மூடி அமிர்தவல்லி.
இவங்க பேர் அமிர்தமா?
அமிர்தமா? அவ்வளவு விஷம். ஏன் அழகுல மயங்கிதான் என்ன முதல்ல கல்யாணம் செஞ்சுக்கிட்டாரு. என்ன இருந்தாலும் நீ ரெண்டாம் தாரம் தான்.
நான் ரெண்டாம் தாரமா இருக்கலாம், ஆனா நீ ரெண்டாம் தரம், உன் குணம் ரெண்டாம் தரம், உன் அழகு ரெண்டாம் தரம்.
எத்தனை நேரம்
கேட்டியாப்பா கேட்டியாப்பா, என்ன தரம் கெட்டவன்னு சொல்றாப்பா. பெரியவங்க சின்னவங்கிற மரியாதை இல்லாம போச்சுப்பா. பேசுப்பா, என்னப்பா பேசாம நிக்கிற? மாலே
சாய் பேர் மாரியா?
இவ சொல்றா நான் அழகா இல்லையா, அசிங்கமா இருக்கணும். உங்க அண்ணன் கிட்ட சொன்னாதான் அவர் காதலியே போட்டுக்கிறது இல்ல.
உங்க சண்டை நிறுத்த போறீங்களா இல்லையா?
சார், உங்க வயசு?
என் வயசு உனக்கு எதுக்கு? பொண்ணு கொடுக்க போறியா?
ஐயோ, நானே பிரம்மச்சாரி, எனக்கே பொண்ணு கிடைக்கல, உங்களுக்கு எப்படி சார்?
அப்புறம் என்ன?
நான் வந்து வாக்காளர் பட்டியல் செக் பண்ண வந்திருக்கிறேன்.
இது ஒரு கொலகார குடும்பம்ப்பா. அவங்களுக்கு சண்டை போட்டுக்கவே நேரம் பத்தல, போட்டுங்க போட போறாங்க. போய.
என்ன சொல்லி பாத்தியே, பயமா? தலைய கிள்ளிடுவானோ? கொலகார குடும்பங்கிறானே, இவனை பார்த்தாதான் கொலகார மாதிரி இருக்கு. அவன் நடையும் முகர கட்டையும் மூஞ்சில ஒரு தாடியும்,
மூஞ்சில தாடி முளைக்காம முதுகுலையா தாடி முளைக்கும்? பொடி அறிவு கட்ட விட.
மறுபடியும் ஆரம்பிச்சிட்டீங்களா உங்க சண்டைய? அண்ணி, யாரோ வந்திருக்காங்க, அவங்க எதுக்கு இப்படி சண்டை போடுறீங்களே? அவங்க நம்மள பத்தி என்ன நினைப்பாங்க? அசிங்கமா இல்ல? உள்ள போங்க அண்ணி, தயவு செஞ்சு உள்ள போங்க. உங்களுக்கு என்ன சார் வேணும்?
நான் வாக்காளர்.
என்னடா கேக்குற? வாயை திறந்து சொல்லி தொலை.
வத்சலா, உங்க பேர் வத்சலாவா? ஒரு ரெண்டு ரூபாய் கூட.
எதுக்கு சீட்டடவா? நான் நிச்சயமா தரமாட்டேன்.
அடப்பா,
அவ எங்க அக்கா பிள்ளை.
யாரு இந்த மேல மண்டோதரன் இருக்காங்களே, என்ன அண்ட சராச்சரம் அகிலாண்டம் இருக்காங்களா, அவங்க பெத்த புள்ளையா? அது என்னங்க இது? இந்த வீட்டுல ஒவ்வொருத்தருக்கும் ரெண்டு ரெண்டு பேரு, நிஜ பேர் ஒண்ணு, நையாண்டி பேர் ஒண்ணு. கொஞ்ச நேரத்துல திண்டாடி போயிட்டாங்க. நான் வாக்காளர் பட்டியல் செக் பண்ண வந்திருக்கிறேன்.
எங்க அது கொடுங்க பாக்கலாம்.
இல்ல நான் பார்த்தாச்சு, நான் பார்த்தாச்சு. இந்த வீட்டுல மொத்தம் நீங்க ஒன்பது பேர் இருக்கிறீங்க.
ஆமா, ஒன்பது பேரும் ஒன்பது கிரகம், நவகிரகம் மாதிரி ஒண்ணு ஒண்ணு பாத்துக்கவே பாத்துக்காது.
ஏங்க எல்லாரும் பாக்குற மாதிரி தான் இருக்கீங்க, ஏன் ஒருத்தர் ஒருத்தர் பாத்துக்க மாட்டேங்கிறாங்க?
நோ டூ வாட்சஸ் அக்ரி. என்னைக்குமே ரெண்டு கடிகாரங்கள் ஒத்து போனதே இல்லை. அதுக்கு ஏதாவது காரணம் இருக்கா? அதே மாதிரிதான் இந்த வீட்டுல இருக்கிற ஒன்பது பேரும் ஒருத்தருக்கு ஒருத்தர் ஒத்து போகாததுக்கு காரணமே இல்லை. அது அவங்க சுபாவம்.
ஏங்க இந்த மாதிரி வீட்டுல நீங்க எப்படிங்க இருக்கிறீங்க?
ஆணுக்கு உலகமெல்லாம் வீடு, பெண்ணுக்கு வீடுதானே உலகம்.
யாரோ எழுதி கொடுத்து பேசுறீங்க நீங்க.
நான் இந்த வீட்டை விட்டு போயிட முடியுமா? எனக்கு பழகி போச்சு. நான் வாக்காளர் பட்டியல் செக் பண்ண வரலையே.
என்னப்பா அது, இந்த வீட்டுல எதேதோ கிடைக்குது, ஆனா ஒருவேளை சோறு கிடைக்க மாட்டேங்குது. என்னடா வாடா போகலாம், வந்த வேலையே முடியலையடா, இன்னும் ஒருவேளை சோறு கிடைக்கல.
பெருசா கேட்க போறேன்னு சொன்னிய,
கேட்க விட்டா இவங்க சண்டையை விலக்கி விடுறதுக்கு எனக்கு நேரம் பத்தல. மணி, இந்த வீட்டோட நிலைமையே சரியில்லடா. இத எனக்கு சாதகமாக்கிக்கலான்னு பாக்குறேன்.
ஒண்ணு தெரியுமா உனக்கு?
இந்த வீட்டுல கையை நீட்டி சோறு போடுங்கிறது கேட்க வேண்டிய நிலைமையே இல்லை.
இதெல்லாம் நல்லா இல்லடா.
ஒரு வழி இல்லைன்னா ஹோட்டல்ல சர்வரா இருக்கலாம். வாடா. ஐயோ, நான் ஏற்கனவே சர்வரா இருந்தவன்டா. இப்ப என்னடா பண்ண போறேன்? வேடிக்கை பாரு. உப்பு இங்க வை, பருப்பு இங்க வை, பச்சடி இங்க வை, கிச்சடி இங்க வை, அவியல் இங்க வை, பொரியல் இங்க வை. ஆமா, எங்க வச்சா தான் என்ன, எனக்கு தான் எல்லாம் எட்டுமே.
பாலு, எனக்கு ஒரு சந்தேகம்.
சாம்பார் சாதத்தை பத்தியா?
இல்ல, நம்ம ஸ்கூல் லைஃப பத்தி.
இப்ப ஏன்டா அந்த சந்தேகம்?
முத்துப்பேட்டையில எட்டாவது படிக்கும் போது நாம ஒரு குரூப் போட்டோ எடுத்துக்கிட்டோமே, அதான்டா அது. ஞாபகம் இருக்கா?
அது ஒண்ணு இருக்கோ? ஞாபகம் இருக்கு,
அதுல நீ இருக்க இல்ல?
இருக்கிறேன்.
எங்க இருக்க எனக்கு தெரியலையே.
டேய், சாம்பார் சாதத்தையாவது முடிக்க விடுறா.
முடி முடி
முடி முடி. ஏய், அந்த படத்துல குடிமி வச்ச வேணா இருக்கானா பாரு.
இதோ ரெண்டாவது வரிசையில மூணாவது பையன் இருக்கானே,
அவன் தான் நான்.
இந்த குடுமையா நீ?
ஆமா, இப்போ கட் பண்ணிட்டேன். அம்மா, சோறு வச்சு ரசம் ஊத்து.
என்னப்பா அப்படி பாக்குற?
ம்,
அதே மூஞ்சி தானா இதுன்னு பாக்குறியா? ஏமாப்பா அசலா அம்மா வந்த மூஞ்சி அப்படியாவா இருக்கும்?
நிஜமாவா?
அம்மா உனக்கு மாத்திரம் டைபாய்டு வரலாம், எனக்கு மாத்திரம் அம்மா வரக்கூடாதா? நானு பாயசம் வரைக்கும் வருவேங்கிற நம்பிக்கையே இல்ல. நான் ரசத்தை ஒதுக்கிறேன், முதல்ல நீ பாயசத்தை இப்படி போடு. கேட்டா தான் போடுவியா?
அந்த பாலு நல்லா பேசுவானே, திக்கி பேச மாட்டானே.
ஏமா அசலா உனக்கு தெரியாது, அம்மா வந்தா சும்மாவா போவா? ஏதாவது இழுத்துட்டு போகாது. போகும்போது நாக்க இழுத்துட்டு போயிடுச்சு. என்னது முந்திரி பருப்பே காண தட்டுப்பட மாட்டேங்குது. நல்லா கிளறி போடுமா, கீழ இருந்து போடு. என்ன மாதிரி இங்கேயே பாத்துக்கிட்ட கண்ணு பட போகுது, வயிற்று வலிக்கும். ஆயுதம் பிரமாதமா இருக்குது. ஏ ஒன் ஏ ஒன். எதுக்கும் ஒரு டம்ளர்ல தனியா எடுத்து வை. அம்மா எதுக்கும் நீ மோரை போட்டுரு, நான் சீக்கிரமா முடிச்சுக்கிறேன். பெட்டர்.